Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம உழவன் பாதை. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது நம்மக்கிட்ட இருக்க வெட்டிவேர் பிளான்ஸுங்க. நம்ம சேல்ஸுக்கு கொடுக்குற plants இப்படி தான் இருக்கும். இது வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட தோட்டத்தில் கொஞ்சம் நடவு பண்ணணும் அப்படின்றனால நடவுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ வந்து உங்ககிட்ட வர பிளான்ட் வந்து இந்த மாதிரி பேக்கெட்டில் தாங்க இருக்கும். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பேக்கெட்லேருந்து ரிமூவ் பண்ணணும். நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மோஸ்ட்லி அது வந்து பேப்பர் வந்து பிளாஸ்டிக் அப்படின்றனால அது வேஸ்ட் பண்ணாமல் திருப்ப ரீயூஸ் பண்ணுவோம். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் தட்டிட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா அந்த இது வந்து வெளியே விழுந்துரும். ஏன்னா நம்ம வந்து மண் வந்து போடுறதில்ல, செம்மண் போட்டால் தான் வந்து இறுகிரும். நம்ம வந்து குப்பை கூட மிக்ஸ் பண்ணி மண் போடுறோம் அப்படின்றனால நல்லா பொல பொலன்னு தான் இருக்கும், கொட்டிடும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பேக்கெட்லேருந்து எடுத்துட்டோம் இல்லைங்களா. இப்போ வேர் வேணும்னா கட் பண்ணி போட்டுடலாம். இல்லை கொஞ்சம் ஓரளவுக்கு, ரொம்பலாம் கட் பண்ணக்கூடாதுங்க. இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதில் எத்தனை செடி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். உள்ளே வந்து நம்ம ஒரு கட்டை தாங்க வச்சுருப்போம். ஆனால் அது சைடில் இடக்கட்டை கொஞ்சம் தளைஞ்சு வந்திருக்கும். அந்த மாதிரி பார்க்கும்போது இதில் ஒரு மூணு கட்டை இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்று ரெண்டு மூணு மூணு இருக்குது. இந்த மூணை ஃபஸ்ட்டு தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக பிரித்து எடுத்தாச்சு. இந்த பிரித்து எடுத்ததை வந்து ஒன்று ரெண்டு மூணு மூணு இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தனியாக எடுத்து வச்சுட்டு நடவுக்கு வந்து இதை அப்படியே கொண்டு போய் நடவு பண்ணலாம். இந்த கட்டை இருக்கிறத எடுக்கிறதுனா எடுக்கலாம், இல்லைனா அப்படியே வைக்கலாங்க. நீங்கள் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த இதை வந்து பிச்சிடக்கூடாது. அப்படியே வச்சிங்கனாலும் நல்லா தான் தழைஞ்சு வரும். இதே மாதிரி இருக்க எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து நிறையா வேணும் அப்படின்றனால, ஒரு கொஞ்சம் பல்காக வேணும் அப்படின்றனால நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து ஈஸியாக அப்படியே கொண்டு போய் மண்ணில் நடவு பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாமே இருக்குங்களா. அடுத்து வந்து இதை வந்து எப்படி நடவு பண்ணோம் அப்படின்றத பின்னாடி பார்ப்போம். இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம நட்டோன்னே இந்த மாதிரி தான் தூர் கட்டி வரும்னு சொல்லுவாங்க. ஒன்று பக்கத்தில் இன்னொன்று இன்னொன்று வந்துகிட்டே இருக்கும். இது வந்து நம்ம வச்சிருந்த செடியிலேயே ஒன்று வந்து நல்லா தூர் கட்டி இருந்தது. ஒரு செடி ஒரு செடி தழைஞ்சிருந்து அது பக்கத்துல இருந்து நிறைய தூர் கட்டி இருந்தது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டி குட்டியாக நிறைய வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா. இதை பிரிச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்றா வைக்க ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிறத வந்து நம்ம எடுக்கக்கூடாதுங்க. ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் எடுக்கக்கூடாது. ஓரளவுக்கு சின்னதாக இருக்கிறத எடுக்கலாம். எடுத்தோம் அப்படின்னா நடவுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். இதில் மாதிரி இப்படி தான் வந்து நம்ம மண்ணில் நட்டாலுமே இப்படி தான் வரும். நைட்டில் சைடில் ஃபுல்லாக நிறையா வந்து போத்து எந்திரிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ தான் அது வந்து நிறைய எந்திரிக்கும் போது தான் நிறைய வேர் கொடுக்க ஆரம்பிக்கும். ஒன்று இருந்தது அப்படின்னா அந்த ஒன்று தான் நிறைய ஃபைபர் ரூட்டாக போகுமே தவிர, நிறைய இருக்கும்போது இன்னும் நிறைய எடுக்க ஆரம்பிக்கலாம். அடுத்து வந்து ஒரு எயிட் மந்த்துக்கு அப்புறம் தான் நீங்கள் நடவு பண்ணி பண்ணதை எயிட் மந்த்துக்கு அப்புறம் தான் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி வேர் வருமா வராதான்னு கேட்டால் கண்டிப்பாக வருங்க. ஆனால் அந்த வேரில் வெட்டி வேரோட ஸ்மெல்லு வந்து கம்மியாகும். நம்ம கொஞ்சம் நாள் எட்டு மந்த் எட்டு மாதம் அப்படின்றது அதுக்கப்புறம் வச்சிருக்க வச்சிருக்க நமக்கு வாசம் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். அதனால் வச்சுருங்க. மண்ணில் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு எயிட் மந்த்துக்கு அப்புறம் கண்டிப்பாக எடுத்துருங்க. அதுக்கப்புறம் எடுக்கலைன்னா ரொம்ப கஷ்டம், ஏன்னா வரவே வராது. அடுத்து இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ அப்படியே ஈரமாக நம்ம வாய்க்காலில் தண்ணி விட்டுட்டு அப்படியே நடவு பண்ணிடலாம். நடவு பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக தழைஞ்சு வர ஆரம்பிச்சிரும். இப்போ வந்து நடவு பண்ணுற வர இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. அடுத்து எப்படி தழைஞ்சு வருது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஓரளவுக்கு மண்ணில் வச்சிட்டிங்க அப்படின்னா வேர் வந்து ரொம்ப ஆழமாக இறங்கிரும், பிடுங்கி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அப்போ அதில் வந்து நிறைய வேர் வந்து கிடைக்கும். மண்ணில் வைக்கும்போது நிறைய வேர் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு மண்ணுக்குள்ளேருந்து எடுக்கிறது தான் அதிகமாக இருக்குமே தவிர செடியிலேருந்து எடுக்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் மண்ணுக்குள்ளே வைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் உழவு ஓட்டுற ச அதாவது வண்டியை விட்டு உழவு ஓட்ட முடியும் அப்படின்ற இடத்துல வைங்க. நீங்கள் வீட்டில் வைக்கிறீங்க அப்படின்னா பைப்பில் இல்லை பழைய பக்கெட்டில் அந்த மாதிரி வைக் வைங்க. மாடி தோட்டத்தில் வைக்கிறீங்க இல்லை வந்து வீட்டில் வீட்டுக்கு முன்னாடி ஓரமாக வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ரீயூஸ் பிளாஸ்டிக்ஸில் வைங்க. அது வந்து திருப்ப உடச்சி கூட எடுக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த மாதிரி கூட வைங்க. பாட்டில் வைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் லூஸ் கொடுத்த வாட்டி எடுத்து வச்சிருக்கலாம். ஆனால் வந்து மண்ணில் வைக்கிறீங்கன்னா உழவு ஓட்ட முடியும் அப்படின்ற இடத்துல வச்சிங்கன்னா தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு. இப்போ நம்ம நம்ம எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் இயர் த்ரீ மந்த்ஸுக்கு மேலே விட்டுட்டோங்க. நிறையா வந்து சைடில் நிறையா பூத்து வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய மேலே பூவே நிறைய பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படிங்கும்போது நம்மளால் பிடுங்க முடியல அப்படின்றனால தான் வச்சுருந்தோம். இந்த டைம் வந்து உழவு ஓட்டுறதுக்கு டிராக்டர் வந்துச்சுங்க. அப்போ வந்து டிராக்டர் மூலியமாக தான் பிடுங்கினோம். ஃபஸ்ட்டு அதை பேர்த்து எடுக்கும் போதே அந்த டிராக்டரே அவ்வளோ அப்படியே கஷ்டப்பட்டு பேர்த்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு டைம் உழவு ஓட்டி ஓட்டியே உள்ளேருந்து ஃபஸ்ட்டு எடுத்து நல்லா அலசி நம்ம வந்து வச்சுருக்கோம். உங்களுக்கு வெட்டி வேர் வேணும்னா நம்மளோட இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணி வாங்கிக்கலாம். Okay friends, thank you for வாட்சிங்.